கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று எசேக்கியா ராஜாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் ஏன் அவனோடு கூட இருந்தார் என்றால், அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெங்கும் அனுகூலமாயிற்று என்று வாசிக்கிறோம். இந்த எசேக்கியா ராஜா எப்படிப்பட்டவர் என்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம் அவனைப் போல ஒருவரும் இருந்ததில்லையாம். இப்படிப்பட்ட பெரிய நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்தார். அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனுக்கு வேண்டிய எல்லா வழிகளையும் அனுகூலமாகவே மாற்றி தந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும். நாம் செய்கிற, நாம் போகிற, நாம் பேசுகிற எல்லா காரியங்களும் நமக்கு அனுகூலமாய் மாற வேண்டும் என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்க வேண்டும். நாம் தேவன் பட்சத்திலே நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மிலே அநேகர் நம்முடைய சூழ்நிலைகளின் நிமித்தம் நம்முடைய லாபத்திற்காக அநேக நேரம் தேவனை விட்டு பின்வாங்குகிறவர்களாய் காணப்படுகிறோம். அநேகர் நேரம் தேவனை மறுதலிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் பரம ஈவை ருசி பார்த்தும் நாம் மறுதலி தேவனை மறுதலிப்போமானால் நாம் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் நம்மை புதுப்பிக்கிறது கூடாத காரியம் என்று எபிரேயர் ஆறு ஆறிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் தேவனோடு கூட இருந்தால் மட்டுமே தேவன் நமக்கு அனுகூலமாய் இருப்பார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்வாங்கி போனவர்களாய் காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம் என்று வேதம் சொல்கிறது. நாம் பின்வாங்கி போவோமானால் நம்முடைய நம்மேலே தேவனுடைய ஆத்துமா பிரியமாயிராது என்று எபிரேயர் பத்து முப்பத்தி எட்டிலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனோடு கூட இருக்கும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருப்பார். நாம் பின்வாங்கி போனவர்களாய் காணப்படாதபடிக்கு தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது நாம் போகிற, நாம் பேசுகிற எல்லா காரியங்களையும் தேவன் நமக்கு அனுகூலமாக்கி தருவார். இன்று நம்மை நாமே கேட்டு பார்ப்போம், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா என்று. கர்த்தர் நம்மை விட்டு தூரம் போவதற்கு நம்முடைய பாவங்களும் அக்கிரமங்களும் தான் காரணம். அவர் பாவத்தை வெறுக்கிறார், ஆனால் பாவியை நேசிக்கிறார். வாயினால் நான் கர்த்தரோடு இருக்கிறேன் என்று சொல்வது எளிது. ஆனால் நான் கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறேனா? அவருக்கு பிரியமானதை பார்க்கிறேனா? அவருக்கு பிரியமானதை கேட்கிறேனா என்று நம்மை நாமே கேட்டு பார்ப்போம். வேதத்திலே கர்த்தர் ஆபிரகாமோடு தாவீதோடு யோசேப்போடு யூதாவோடு இருந்தார். அதனாலே அவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்த்தது. அவர்கள் சென்ற இடமெங்கும் அனுகூலமாய் இருந்தது. இப்படியே தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டுமென்றால், நாம் செய்கிற காரியங்கள் எல்லாம் கைகூடி வர வேண்டுமென்றால், நாம் போகிற இடமெல்லாம் அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்கப்பட வேண்டுமென்றால், நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நிற்கிறவராக இருக்க வேண்டும். நம்மை காண்கிறவர்கள் தேவனை காண்கிறவர்களாய் மாற வேண்டும். ஆகவே நம்மை பார்க்கும் பொழுதே தேவனுக்கு பயப்படுகிற பயம் உண்டாக வேண்டும். புறஜாதிகளின் மத்தியிலே நாம் வாழ்கிறோம். அவர்களுக்கும் நமக்கும் தேவன் அநேக வித்தியாசங்களை வைத்து வைத்திருக்கிறார். இரண்டு நாளாகமம் ஏழு பதினொன்னிலே கர்த்தருடைய ஆலயத்திலும் தன்னுடைய அரண்மனையிலும் சாலமோன் செய்ய மனதாயிருந்ததெல்லாம் அனுகூலமாயிற்று என்று வாசிக்கிறோம். நாம் கர்த்தருக்கு செய்கிற காரியங்களிலும் நம்முடைய குடும்பத்தின் காரியங்களிலும் தேவனுடைய பார்வைக்கு நாம் பிரியமாய் இருப்போமானால் நாம் செய்ய மனதாயிருக்கிற எல்லா காரியங்களையும் தேவன் நமக்கு அனுகூலமாய் மாற்றி தருவார். ஆகவே தேவன் மேல் வைத்த நம்பிக்கையிலே உறுதியாயிருங்கள். தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் உங்களுக்கு அனுகூலமாய் மாற்றி தருவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்ற வேத வார்த்தையின்படி எங்களுக்கு பலனாய் அடைக்கலமாய் அனுகூலமாய் இருக்கிற ஆண்டவரே தேவனை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களையும் நீர் அனுகூலமாய் மாற்றித்தாங்க. தடைப்பட்ட நன்மைகளை கர்த்தர் நீர் விடுவித்து தடைகளை தகர்த்து நல்ல நல்ல நன்மைகளை கர்த்தர் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கூட இருந்து வழி நடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.